Friends, welcome to my channel. Varisu serial November 5க்கான episode preview தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து சம்யுக்தாவே ஒரு ஃப்ராடு, அது நமக்கு எல்லாமே நல்லா தெரியும். அது ஒரு பொய் புடுவி, அவங்க குடும்பமே ஒரு எந்த குடும்பமாக இருக்குது. கண்டிப்பாக எப்படி இந்த கல்யாணம் நடக்காது, இருந்தாலும் வந்து அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், சிபிக்கும் வந்து சம்யுக்தாவுக்கும் வந்து கல்யாண ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு, கல்யாண சீக்வன்ஸ் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சம்யுக்தாவோட அண்ணன் வந்து கொண்டு வந்து எல்லாம் வந்து போலின்னு வந்து மாறனும் வீராவும் கண்டுபிடிச்சிடுறாங்க. அதை வந்து எல்லாருக்கும் முன்னாடி வந்து நீங்கள் எதுக்கு வந்து நகையை தான் எல்லார்ட்டையும் காமிச்சிட்டிங்களே, அப்புறம் எதுக்கு வந்து கொல்லை பக்கமாக வந்து கொண்டுட்டு போனீங்க, மண்டபத்துக்கு பின்னாடி வழியாக கொண்டுட்டு வந்தீங்க, கொண்டுட்டு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் வேறு வந்து நெக்லஸ் வேறு வந்து காணாமல் போயிடுது. அந்த நெக்லஸ் வந்து யார் கொண்டுட்டு வருவீங்களோ, அவங்க கண்டுபிடிச்சி கொடுக்குறீங்களோ அவங்க சொல்கிறத நான் என்ன கேட்குறேன் அப்படின்னு ஜெகா அம்மா வந்து சொல்கிறாங்க. அது எதனால வந்து காணாமல் போணுச்சு அப்படின்னு தெரியலை. அநேகமாக எப்படியும் இந்த கல்யாணம் நடக்காது. கண்டிப்பாக வந்து சிபிக்கும் வந்து தமிழுக்கும் தான் கல்யாணம் நடக்கும். இது ஒரு பக்கம் இருக்கப்போ வந்து நம்ம தமிழோட அம்மா வேறு மறைஞ்சு மறைஞ்சு வந்து யார் கண்ணுலேயும் படாமல் வந்து இருக்காங்க. படாமல் வந்து ஒரு வேளை ஜெகாவை பார்த்துட்டாங்க என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியலை. இப்போ எப்படியும் வந்து தமிழோட அம்மா இவங்க தான் அப்படிங்கிறது வந்து தெரியாது. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து தெரியும். சிபிக்கும் வந்து இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லாமல் இருக்கார். அவர் வந்து தமிழை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விரும்புகிறாரு. அப்கமிங்கில் எப்படியும் வந்து தமிழோட தான் கல்யாணம் நடக்க போகுது. சம்யுக்தா வந்து கண்டிப்பாக வந்து வீட்டை விட்டு விரட்டி அடிக்க போகிறாங்க, அது மட்டும் நல்லா தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாய், thank you.